வணக்கம் உறவுகளே, எல்லோரும் நலமாக இருப்பீர்களான்னு நினைக்கிறேன். இன்று சித்திர புத்தாண்டு விழா ஒன்றை தமிழர்கள் கொண்டாடுறார்கள். இங்கே Toongabbie என்னும் இடத்தில். இதான் அது முகப்பு தோற்றம். காலையிலேயே விழாவை துவங்கி விட்டார்கள். இங்கே கூடுதலான மழை காரணமாக வர முடியாமல் போயிட்டுது. உள்ள இப்போ தான் போய் கொண்டிருக்கிற உறவுகளே பாருங்கள், எவ்வளோ அழகாக சோடனையெல்லாம் செய்திருக்கிறார்கள். உள்ளே போயிருக்காங்க. வரவேற்பு மிக பலமாக இருக்கின்றது. மழையும் சரியாக பெய்கின்றது. இப்போ கொஞ்சம் குறைஞ்சிருக்கின்றது. முன்னுக்கு கும்பம் எல்லாம் வச்சு நிற்கணும். ஒரு டான்ஸ் ஆடுறார்.
ஹலோ அண்ணா, ரிஜிஸ்டர் பண்ணீங்களாண்ணா?
வணக்கம். ஆ இல்லை இல்லை.
ரிஜிஸ்டர் பண்ணீங்களா? ஓகேண்ணா, ரிஜிஸ்டர் பண்ணிட்டு நேம் சொல்லுங்கள், உங்களுக்கு ஒரு ராஃபிள் டிக்கெட் ஃப்ரீயாக தரும்.
ஆ எங்கே?
வைரம் மோதிரம் இன்னைக்கு
ஆ எங்கே இதுன்ற உள்ளே ரிசர்வ் பண்ணணும்.
ஆமாம், ஃப்ரீ தான், ஃப்ரீ என்ட்ரி தான், ரெஜிஸ்டர் பண்ண தேவையில்லை.
ஆ ஓகே. பாருங்க, இன்றைக்கு ஆ உள்ள பந்தல் போட்டிருக்கிறாங்க. ஏதோ தங்க மோதிரம் பரிசா கொடுக்க போகிறாங்களா? வைரம் நம்மளுக்கு நம்ம கையில் போட்ட வெள்ளி மோதிரம் இருக்குது இல்லை, கலண்டு கலண்டு விழுகுது. சரியான மக்கள் வெள்ளத்தில் இன்றைக்கு சித்திர வருஷத்தை கொண்டாடி கொண்டிருக்கிறோம். உங்கள் சொந்த உறவுகளும் நிற்பார்கள் பாருங்கள். இங்கே எதுக்கு ரெண்டு பேர் நிலத்தை தேய்ச்சி கொண்டு நிற்கிறார்கள், நடனம் ஆடுறார்கள். சாப்பாட்டு சாமான் எல்லாம் விற்கிறார்கள். உடுப்பெல்லாம் விற்கிறார்கள், மிளகு விற்கிறார்கள். நம்ம பசங்க எல்லா இடம் நிற்கிறாங்க. உங்களோட உறவுகள் நிற்பாரு பாருங்க.
ஆ வணக்கம் வணக்கம், எப்படி இருக்கிறீங்க? இருங்க வரேன். இங்கே எல்லா சாப்பாட்டு சாமான்கள், எல்லா நகை இது லட்டுகள் எல்லாம் விற்கிறார்கள். தம்பி ஈழத்து உணவு வகைகள் எல்லாரும் விற்கிறார்கள். மீண்டும் ஒரு காணொலி ஊடாக உங்களை சந்திக்கிறேன்.